நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது பாசூர் சோழசிராமணியில் இருக்கிற பேரேஜ். இந்த பேரேஜ் பார்த்துக்கிட்டீங்கன்னா பவானி கட்டளை பேரேஜில் மூணாவது பேரேஜ். பவானிலேருந்து பாசூருக்குள்ள மொத்தம் 3 பேரேஜ் கட்டியிருக்காங்க. பாசூர்லேருந்து அக்ரஹாரம் சமயசங்கிலியில் ஒரு பேரேஜும், ரெண்டாவது வெண்டிபாளையம் பேரேஜும், அடுத்து இது மூணாவது பேரேஜ். ஒவ்வொரு பேரேஜிலும் மொத்தம் 30 மெகாவாட் யூனிட் கரண்ட் உற்பத்தி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பேரேஜ் எல்லாமே காவிரி ஆத்துக்கு நடுவில் கட்டியிருக்காங்க. ஒவ்வொரு பேரேஜிலும் 30 மெகாவாட் கரண்ட் உற்பத்தி பண்ணிட்டு இருக்காங்க. மொத்தம் 2 டர்பைன் மூலமாக ஒவ்வொரு டர்பைன்லையும் 15 மெகாவாட் கரண்ட் உற்பத்தி ஆயிட்டு இருக்கு. ஸோ ஒவ்வொரு பேரேஜிலும் 30 மெகாவாட் கரண்ட் உற்பத்தி ஆயிட்டு இருக்கு. ஸோ நம்ம ஆத்துக்கு நடுவில் பார்த்துக்கிட்டீங்கன்னா பெரும்பாலும் பாலங்கள் கட்டுவாங்க. அது டிரான்ஸ்போர்ட்டுக்காக தான் மக்கள் பயன்படுத்திட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பேரேஜ் வந்து காவிரி ஆத்தை தடுத்து அதன் மூலமாக கரண்ட் எடுக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி தண்ணீர் மூலமாக கரண்ட் எடுக்கிற மூலமாகவும் கரண்ட் நிறைய உற்பத்தி பண்ண முடியும். ஸோ காவிரி ஆற்றுல தண்ணீர் இப்போ குறைந்த அளவு தான் போயிட்டு இருக்கு. இருந்தாலும் இந்த பிளான்ட் வந்து இப்போ மெயின்டெனன்ஸ் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி இந்த தகவல் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா அதை கமெண்ட் பண்ணுங்க. தெரியாதவங்க ஒரு லைக் பண்ணி இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. Thank you.